ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்கப் போகுது, இனி வரும் காலங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் கிரகங்களால் மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அமைதியும் நல்ல குணங்களும் உடைய துலாம் ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் நல்ல மாற்றம் தாங்க. இப்போ கிரகங்கள் எல்லாம் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குது. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தான் இருக்குது. என்ன ஒன்று, சில சமயங்களில் உங்களையும் மீறி தெரியாமல் நடக்கக்கூடிய சில விஷயங்களால தான் இவ்வளோ நாளே பிரச்சனை. அதை போல் இப்பையும் இருக்குது. அதே அமைப்பில் கொஞ்சம் வரா மாதிரி இருக்குது. இப்பையும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டால் தப்பிச்சுக்கலாம். ஏன்னா ஒரு சில சமயம் நம்மளோட அலட்சியம் இல்லை போனால் போகுதுன்னு விட்டு கொடுக்கறது, இதை மாதிரி இடங்கள்ல தாங்க நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு வரீங்க. காலம் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருந்துக்கிட்டா இருக்கா மாதிரியே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய இடங்களில் எல்லோரையும் பற்றி யோசிக்கிற நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் யோசித்ததே கிடையாது. அதுதான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனைக்கு உரிய காலமாக மாறினது காரணம் அதான். நீங்கள் உங்களை நினச்சிருக்கணும், உங்களை பற்றி புரிஞ்சிருக்கணும். உங்களை எதுவுமே சிந்திக்காமல், நம்மளை பற்றி நம்ம சிந்திக்காமல் இருக்கும் பொழுது மற்றவர்கள் சிந்தனை வரும் பொழுது அவங்களுக்கு தான் எல்லாம் செய்யணும்னு தோணும். அந்த மாற்றம் எப்பொழுதும் நமக்கு கிடைக்காது. அதனால தான் சொல்கிறேன், இப்போ கிரகங்கள் எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் நீங்கள் உங்களை மட்டும்தான் நம்பி ஆகணும், வேறு வழி கிடையாது. இதையும் மீறி நான் திருப்பி யாரையும் நம்பி யாரோ சொல்கிறதெல்லாம் கேட்குறேன்னும் பொழுது சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியாமல் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய காரணத்துக்கு வந்துடுறீங்க. அது காலங்கள் எடுத்துக்கும், ரொம்ப காலம் வேறு எடுத்துக்கும். ஒரு பிரச்சனைனா ஒரே நாள்லேயோ இல்லை ரெண்டு நாள்லேயோ முடிய போகிறது கிடையாது. அந்த வீண் விரயம், நிறைய பணத்தை இழந்திருக்கீங்க. முதல்ல அந்த பணம்லாம் இழந்தது ஒரு நாளில் 1 கோடி கூட இழக்கலாம். ஆனால் ஒரு நாளில் 1 ரூபாய் சம்பாதிக்கிறது அவ்வளோ கஷ்டம். அதனால தான் நிறைய நாள் பிரச்சனையிலேயே நீண்ட பயணமாகவே வாழ்க்கை வந்துட்டுருக்கு. இதற்கு மேல் இதெல்லாம் வந்து முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, இதுதான் உங்களுக்கான ஒரே வழி. அதே போல் எப்போ பார்த்தாலும் ஒரு ரெண்டாம் கட்டா முடிவு எடுக்கிறது, செய்யலாமா வேணாமா, வேணான்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா அதோடு இருக்கவும் மாட்டீங்க, மறுபடியும் அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணி தோற்று போவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெளிவாக முடிவு எடுக்க தெரிந்தால்தாங்க உங்களால் வெற்றி பெற முடியும். தெளிவாக முடிவு பண்ணிக்கணும், நம்ம இதை செஞ்சால் என்ன வரும், ஏது வரும், எப்படி வரும், தெளிவாக முடிவு பண்ணிட்டு தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் செய்யணும். இனி வரக்கூடிய காலத்தை பார்க்கலாங்க. உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான்ங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் எப்பயுமே இருந்து நிறைய மாற்றத்தை கொடுப்பார். பொருளாதார ரீதியாக நீங்கள் எப்பயும் எல்லாருக்கும் அந்த பிரச்சனை வராது. ஏதோ ஒரு சிலருக்கு தான் பேக்கெட்டில் 10 ரூபா கூட இல்லாமல் இருக்கிறவங்களா, மீதி பேர்லாம் பாருங்கள் நல்ல ஒரு இடத்துல இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் இவங்களை எப்பயும் ஒரு செல்வ செழிப்போடு தான் வச்சுருப்பார்.
கடனோ அது வேறு யார் காசோ அதெல்லாம் கிடையாது. பாக்கெட்டில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தெம்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், பலகீனம் இல்லாமல் இருக்க மாதிரி. இந்த மாதிரி அமைப்பை சுக்கிர பகவான் எப்பயுமே கொடுத்துட்ருப்பார். இதுலேயும் ஒரு சிலவங்க விதிவிலக்கு, பணம் இல்லாமல் சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் அப்படியே கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறது வந்து ஒரு சிலவங்க, அது வேறு வழி இல்லை, அவங்களோட இயல்பாக போயிடுச்சு, அது அவங்களுக்கு இயற்கையாக நடந்த ஒரு விஷயமா இருக்குது. அவங்களும் அதை சரியாகி மறுபடியும் இவங்களுக்கும் எல்லா பணமும் வந்துடும். அதெல்லாம் வராதுன்னு எதுவும் கிடையாது. என்ன இப்போ இருக்கிற காலகட்டம் மட்டும் கொஞ்சம் அப்படியே அமைதியாக போகிற மாதிரி இருக்கும், பைசா இல்லாமல் இருக்கும், ரொம்ப டென்ஷனாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்த காலம்தான். இன்னமும் இதே போல் சிலருக்கு இருக்கும். இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் மேலே மாறிடும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தொழில் அமைப்பு இப்போ மாறும். ஏதோ ஒரு விதத்தில் நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் லாபம் எதுவும் இல்லை, நஷ்டமும் இல்லை லாபமும் இல்லை, போட்ட பொருள் அப்படியே கிடக்குது, சில நேரங்களில் வட்டி மட்டும் கட்டிக்கிட்டு இருக்கேன், இது மாதிரி இருந்தால் என் வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனையாயிடுமோன்னு பயமாக இருக்குன்றவங்க இப்போ மாறுதல் ஏற்படுத்திக்கலாம். உங்களுக்கு என்ன வேலை சரியாக வரும், இல்லை இந்த வேலையிலே எப்படி மாற்றம் ஏற்படுத்தலாம், எவ்வளோ முதலீடு போடலான்னு சொல்லிட்டு கணக்கு பார்த்து போட்டிங்கன்னா இதில் ஜெயிச்சிடலாம். அந்த மாதிரியான காலகட்டத்தில் இருக்கீங்க. இப்போ பொருளாதாரமும் நல்லா இருக்குது, லாபம் கிடைக்கும். சரியான அமைப்பு மட்டும் இருந்தால் இப்போ ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் கரெக்டாக அதை எதை பண்ணணும் ஏது பண்ணணும்னு பார்த்து முயற்சி பண்ணுங்கள். குரு பகவான் உங்களுக்கு இப்போ நல்ல இடத்துல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. குரு பார்வை நல்லா இருக்குது. திருமண யோகமும் உண்டாகுது. துலாம் ராசிக்கு இப்போ திருமண யோகம் உண்டாகுது. நீங்கள் எதை பேசினாலும் காது கொடுத்து கேட்குற அளவுக்கு இப்போ வந்து உங்களுக்கு கெப்பாசிட்டி ஏறி இருக்குது, உயர்ந்திருக்கு. உங்களை வந்து ஒரு அங்கீகாரம் பண்ணுவாங்க இனிமே. இது நாள் வரைக்கும் நீங்கள் எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்கலாம். அவங்களுக்கு நல்லா இருக்கக்கூடாதுங்கிற நேரத்தினால நீங்கள் எது சொன்னாலும் கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ கேட்பாங்க. ஒரு சிலர் நீங்கள் சொல்லுவதை எப்போ சொல்லுவீங்கன்னு காத்துக்கிட்டு கூட இருக்காங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா கேட்டுட்டு அந்த வழி போனாங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கும் நிதானமும் தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் உங்களுக்குன்னு வரும்போது தான் எதுவுமே தெரியலன்ற மாதிரி கஷ்டப்படுறீங்க. மற்றவங்களுக்கு நல்லா சொல்லி நல்ல வழிகளை காமிக்கிறதுக்கு உங்களை போகிற ஆளே கிடையாதுங்க. அப்படி ஒரு ஆட்கள் நீங்கள். அதே போல் நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள்லாம் இப்போ வந்து சேருவாங்க. சுற்றம் உற்றம் எல்லாம் வரப்போகுது. அதுக்கு தகுந்தா போல தான் நீங்களும் இருக்கணும். வராங்கன்னா வந்தவங்கள ஏற்றுக்கோங்க, வேணான்னு சொல்ல. அதில் எது சரி எது தப்பு, எந்த இடத்துல எல்லாரையும் வைக்கணுன்றதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த இடத்தோட நிற்கணுன்றதையும் புரிஞ்சுக்கணும். உங்களை மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறது, வீட்டில் நடக்கிறது எல்லாத்தையும் சொல்கிறது, அதெல்லாம் தவறுங்க. அது மாதிரிலாம் சொன்னீங்கன்னா ஜெயிக்க முடியாது. உங்களோட காலகட்டம் மாறுதுன்னு அர்த்தம், நிலை இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் முடிந்த வரைக்கும் உங்களை பற்றி ரகசியங்களை சொல்லாதீங்க. வராங்களா, சந்தோஷமாக இருக்காங்களா, சந்தோஷமாக போகட்டும். அவங்கள பற்றி ஏதாவது சொன்னால் காது கொடுத்து கேட்டுக்கோங்க. அவங்களுக்கும் நீங்கள் அட்வைஸ் பண்ணாமல் நிறுத்திக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து நீ ஏன் எனக்கு அதை சொல்கிற அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்து நல்ல மாறுதல் கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி தாங்க. இப்போ நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க.
துலாம் ராசிக்காரர்கள் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. துலாம் ராசிக்காரராக குழந்தைகள் இருந்தீங்கன்னா அவங்களும் நல்லா படிப்பாங்க. படிப்பு அறிவு ஜாஸ்தியாக வரும். இப்போ நல்ல இடத்துல குரு பகவான் வந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் உங்களுக்கு பலமாக இருக்கிறாருங்க. சூரியன் பலம்ன்றது எப்படின்னா, நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலைக்கு ஒரு அங்கீகாரம். இப்போ குடும்பத்திலே இருக்கிறீங்க, நீங்கள் தான் எல்லாம் செஞ்சுருப்பீங்க, ஆனால் யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க, புரிதலே இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ புரிஞ்சுக்குவாங்க, நமக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னுட்டு. அந்த மாதிரியான ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அது வீடாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் வேலை, எந்த இடமாக இருந்தாலும் நீங்கள் செய்யும் வேலைக்கு அங்கே ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களோட செயலுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். அதே போல் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு பாராட்டுதல் தெரிவிப்பாங்க. ஒரு சில விஷயங்களை உங்களை கேட்டு முடிவெடுப்பாங்க. ஏன்னா எதை செய்தால் சரியாக இருக்குன்னு உங்களை கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுதி வளர்ந்துருக்குன்னு அர்த்தம். இதை தான் சூரிய பகவான் உங்களுக்கு செய்கிறாருங்க. குலதெய்வ வழிபாடு சிறப்புங்க, தொடர்ந்து பண்ணுங்க. குலதெய்வம் உங்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இதில் நீங்கள் ஜெயிக்கணும்னா அவங்கள கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் நல்ல இடத்துலேருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். புத்திசாலித்தனம் கொடுக்குறார், பொன் பொருள் சேர்க்கை கொடுக்குறார், ஆடை ஆபரணங்கள். நிறைய பேருக்கு பொன் பொருள் ரொம்ப பிடிக்குங்க. நிறைய ட்ரெஸ்ஸை சேர்த்துக்கிறதுக்கு, நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கணும், நல்ல நீட்டாக இருக்கணும் அப்படின்றது துலாம் ராசிக்கு பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அவங்க விருப்பமாக தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க சின்னதாக ஒரு அழகாக ஒரு சாதாரண ஒரு சேலை கட்டிக்கிட்டு போனால் கூட பார்க்கும் பொழுது ஒரு அம்சமாக இருக்கும். இவங்கள் ராசிநாதன் சுக்கிரன் அதை போல் ஒரு தேஜஸை கொடுத்துருவார். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா அழகாக பார்ப்பாங்க. உங்களை எந்த இடத்துலையும் ஒரு மாதிரி இறக்கமாக யாரும் பார்க்க மாட்டாங்க, உயர்வாக தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் பயங்கர சப்போர்ட்டுங்க. புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. பகைகளை உங்களை விட்டு இருந்து விலக்க வைக்குது. யாராவது உங்களுக்கு தொல்லை பண்ணுறாங்க, பகை பண்ணுறாங்கன்னா புதன் வந்து அவங்கள கொஞ்சம் உங்ககிட்ட இருந்து விலக்கிடுவார். கவலையே பட தேவையில்ல. புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எது சரி எது தப்பு, இதை செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு புத்திசாலித்தனத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை பெருமளவு மாற்றி கொடுக்க போகிறாருங்க. புதன் உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து நிறைய மாறுதல் தான் கிடைக்கிது. செவ்வாய் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் என்னென்னலாம் வந்து அனுபவிச்சுட்டு வரீங்களோ அதுதான் கண்டினியூ ஆக போகுதுன்னு அர்த்தம். இப்போ இடம் வாங்கி வீடு கட்டிகிட்டு இருக்கேங்க, கட்டிக்கிட்டே தான் இருப்பீங்க, அது பிரச்சனை கிடையாது. புதுசாக இடம் வாங்கி வீடு கட்ட போகிறீங்கன்னா அந்த டைம் மட்டும் இப்போ நீங்கள் இடம் வாங்கினீங்கன்னா கட்டுறதுக்கான காலம் காலதாமதம் ஆகும், இல்லைன்னா கடன் வந்து சேரும். இந்த அமைப்பை கொடுக்குறாரு. கையில் இவ்வளோதான் இருக்குது, ஆனால் கட்ட ஆரம்பிச்சிட்டேன் ஏதோ ஒரு தைரியத்தில், இப்போ பார்த்தா கடன் அதிகமாகிடுச்சின்னு புலம்புற மாதிரியான சூழ்நிலையை செவ்வாய் பகவான் கொடுப்பார். அதனால் கொஞ்சம் நிதானம் வேணும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப நிதானமாக போங்க. செவ்வாய் வந்து கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்கும் பொழுது இந்த தேவையில்லாத ஆக்சிடென்ட்லாம் வந்துடும், கெட்ட பேர்லாம் வந்துடும். அதனால் பார்த்துக்கோங்க. முடிந்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானம், ரொம்ப நிதானமாக இருங்க. அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருங்க.
குடுக்கல் வாங்கல் பண்ணுறேன், வட்டிக்கு கொடுக்குறேன், முதல்ல நான் கம்மியான வட்டிக்கு தான் கொடுக்குறேன், எதுவாக இருந்தாலுமே அவங்க திருப்பி தர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது. காலதாமதம் ஏற்படும். அப்படியே இருந்தாலும் அதுங்காட்டி ஒன்றுமே நிற்காது இல்லை உங்களுக்கு. அதை கொடுத்துட்டு ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு பார்த்து நிதானமாக செய்யுங்க. முடிந்த வரைக்கும் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. திடீர் பணவரவு, இதுதாங்க அவரோட ஸ்பெஷலே. எது ஒன்றும் பிளான் பண்ணிலாம் கிடையாது, எடுத்த உடனே வந்துடும். திடீர் திடீர்னு நடக்கும். திடீர்னு பார்த்தா ஊர் பயணம் போவீங்க, திடீர்னு பார்த்தா உங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்க வருவாங்க, திடீர்னு பார்த்தா சண்டை நடக்கும், திடீர்னு பார்த்தா சந்தோஷமாக இருப்பீங்க, திடீர்னு பண வரவு, திடீர்னு வேலை வாய்ப்பு, இது எல்லாமே ஒரு மாதிரி புதுசாக டக்கு டக்குன்னு நடக்கிற மாதிரியான அமைப்பை வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. நிறைய கோவில்களுக்கெல்லாம் போகிற மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி விட்டுருக்கார். நிறைய கோவில்களுக்கு போவீங்க, நிறைய தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. பிடித்த இடங்களுக்கு போக வேண்டிய வாய்ப்புகளை எல்லாம் சுக்கிர பகவான் கொடுக்குறார். பொருளாதார மாற்றம் கிடைச்சிட்டாலே போதும்ல, ஓரளவுக்கு உங்களை தெளிவுபடுத்திக்கிட்டு கரெக்டாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்ற இடத்துக்கு வந்துடுறீங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அம்சத்தை கொடுக்குறார். விரயமில்லாத செலவு. அவரால் இனி உங்களுக்கு விரயெல்லாம் கிடையாது, நீங்களாக எதாவது பண்ணிக்கிட்டாதான் உண்டு. சுக்கிரன் உங்களுக்கு விரயத்தை கொடுக்கல, நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. அதே போல் பார்க்கும் பொழுதே தேஜஸாக இருப்பீங்க, நல்ல ஒரு அழகோடு இருப்பீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் தர்றது சந்தோஷம்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் உங்கள் ஜென்மத்திலே இருக்கிறதுனால சரியில்லை, பயமாக இருக்கும், திக்கு திக்குன்னு இருக்கும், ஒன்றுமே இருக்காத விஷயம். ஆனால் பார்த்தா டக்குன்னு ஒரு பயம் வரும், எதையோ நினச்சி பயப்படுற மாதிரி இருக்கும். நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், அடுத்த நாள் என்ன பண்ண போகிறோம், கையில் பைசா இல்லையேன்னு அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அன்றன்றைய தினத்தை அன்றன்றைய தினம் அது பாட்டு போயிட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த பயன்றது டக்கு டக்குன்னு வர்றதுக்கு காரணம் மனசு சரியில்லாத பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனை. அதுக்கு காரணம் என்னென்னா சந்திரன் சரியில்லாத அமைப்பில் இருக்கார். மனசை எப்பயும் ஒரு குழப்பம், பயம், பதட்டம், டென்ஷனு, கோபம் எல்லாம் வர வச்சுக்கிட்டே இருப்பார். மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். பழசுன ஓடும், புதுசு ஓடும், இன்றைக்கி நடந்ததும் போகும், நேற்று நடந்ததும் போகும். இதையெல்லாம் சந்திர பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு ரொம்ப கடுப்பு, டென்ஷன் இதெல்லாம் கொடுத்துட்ருக்கார். நீங்கள் தாங்க பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருங்க, எதுவும் பெருசாக பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுன்ற ஒரு நம்பிக்கையில் இருங்க. அதே போல் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக தாங்க இருந்தாகணும். ஏன்னா சந்திராஷ்டமம் மாசத்துல 2 நாள் வரும், வளர்ப்பிறை ஒன்று, தேய்பிறை ஒன்று. அந்த 2 தினங்களுமே நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக தாங்க இருந்தாக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. காரணம் என்னென்னா சந்திரன் இப்பொழுது சரியில்லாத பொழுது சந்திர அஷ்டம் ஆயிடுது, அஷ்டம் ஆயிடுது. அப்போ என்ன ஆகும், ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு தொல்லை கொடுக்கறதுக்கு ஆட்கள் வருவாங்க. அன்றைய தினம் நமக்கு உடம்புல ஏதாச்சும் சின்ன பிரச்சனை ஏற்படும், நமக்கு கோபம் வரும், டென்ஷன் ஏறும். அந்த மாதிரியான அமைப்புகளை சந்திர பகவான் கொடுத்து மனசுக்குள்ள கவலையை கொடுக்க வச்சுட்டே இருப்பார்.
அது ஒன்றுமே இல்லை. முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு, அதை விட விநாயகர் வழிபாடு சிறப்பு. இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு கோவில் பக்கத்தில் இருக்கா போயிட்டு வாங்க, எல்லாமே சரியாயிடும். பயப்படவே தேவையில்லைங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நாம் வந்து இடம் கொடுக்கவே கூடாது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் பண்ணாதீங்க. திருமணம் பேசுறது, பெண் பார்க்க வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுக்க கூடாது. நல்லதே வச்சுக்காதீங்க. அன்றைய தினத்தை மட்டும் தவிர்த்து விட்டால் போதும். அப்புறம் வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது நல்லதுக்கு உங்களுக்கு செயல்பட விடாது. அந்த சந்திராஷ்டமம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அதனால கொஞ்சம் நிதானமாக இருங்க. அன்றைய தினம் இஞ்சி எடுத்துக்கோங்க. உணவுல இஞ்சி நிறைய சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் சின்னதாக கூட ஒரு அளவுக்கு ஒரு மருந்து மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இந்த காலகட்டத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா இப்போ இது வந்து நிதானமாக போயிட்டே இருந்துடலாம். ஏன்னா அன்றைய தினம் பார்த்து சண்டை, பிரச்சனை, குடும்பத்தில் சண்டை, வாக்குவாதம், இழப்புகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை சந்திர பகவான் கொடுத்துருவாரு, பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான அனைத்துமே கிடைக்க வச்சிடுறாரு. இது அது அப்படின்ற அவசியமே இல்லை, எல்லாமே கிடைச்சிரும். தொட்டது துலங்கும். செய்யக்கூடிய வேலையெல்லாம் சிறப்பாக இருக்கும். பொன் பொருள் ஆபரணம் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமை உண்டாகும். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருந்தது கூட பிரிவெல்லாம் சேர்வதற்கான காலகட்டம் ஏற்பட்டுடும். அதே போல் குழந்தைகளும் நல்லா படிப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. உங்களுக்கும் தேக ஆரோக்கியம் ஏற்படும். ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். ஒரு மாதிரி தேஜஸாக இருப்பீங்க. எல்லார் முன்னாடியும் கௌரவமாக இருப்பீங்க. கையில் பணம் இருக்கா இல்லையான்றது அடுத்த விஷயங்க. பார்க்கும் பொழுதே ஒரு தோரணையாக தெரியறதெல்லாம் உங்களோட அமைப்பு தான். இதெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறார். பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றம் ஏற்படுது. சரியான அமைப்பு. இப்போ யாராவது நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் ஒரு சில இடத்துல உங்களுக்கும் தெரியாமல் வார்த்தைகள் வந்திருக்கலாம். ஆனால் இப்போ நிதானமாக பேசுவீங்க, நல்லபடியாக பேசுவீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் நிதானித்து சரி பண்ணுற அளவுக்கு பேசிட்டு வெளியே வந்துடுவீங்க அந்த பிரச்சனைலேருந்து. அதை மாதிரி அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துருக்காருங்க. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும், பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாலும் மனசுக்குள்ளே ஓரளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்திருக்கும். இப்போ அந்த தைரியத்தை பலமாக கொடுக்குறார் ராகு பகவான். தைரியமாக இரு, சரியா இரு, சிந்திச்சு செயல்படு, ஒரு பிரச்சனையும் இல்லை, என்ன உனக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களை தோலை தட்டி விடுறார். கிளம்பு கிளம்பு, வெற்றிக்கான பாதையை நோக்கி பயணம் பண்ணு அப்படின்னு உங்களை தட்டி கொடுக்கும் பொழுது நீங்கள் எளிமையாக அந்த பாதையை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
பொருளாதார வரவு இருக்குது, பொன் பொருள் சேர்க்கை இருக்குது, நல்ல ஒரு நண்பர்கள், நல்ல உறவினர்கள், நல்ல ஒரு சந்தோஷமான அமைப்பை உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறார். ராகு தசை நல்லா இருந்தால் போதுங்க, நிறைய பேர் வந்து நல்ல கோடீஸ்வர யோகம் கூட உண்டாகிடும். இதைத்தான் இப்போ வந்து ராகு பகவான் செய்கிறாரு. முடிஞ்சால் நீங்கள் நல்லா பெரிய பணக்கார கூட ஆயிக்கலாம். புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணுங்கள். எங்கே வரணும், எங்கேருந்து நமக்கு பணம் வர வேண்டியது இருக்குது, எல்லாம் சிந்திச்சு செயல்படுங்க. தடை இல்லாமல் பணம் வந்துக்கிட்டே இருக்கும், கவலையே உங்களுக்கு கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா கேது பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. இனிமேல் யாரும் உங்களை தேவையில்லாமல் சண்டைக்கு வரமாட்டாங்க. முதல்ல அதை தடுத்து நிறுத்துறார். பகைகள் வளராது. இது நாள் வரைக்கும் இருந்த பகைகள் கூட தன்னால் அமைதியாக போயிடும். இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். இதையெல்லாம் உங்களுக்கு கேது பகவான் கொடுக்குறாரு. அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலை ஏதாவது வேணும்னா இப்போ நீங்கள் முயற்சி பண்ணலாம். இல்லை அரசாங்க உதவிக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க அப்படின்னா கிடைக்கும். பேங்க் லோனுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க, வீடு கட்டலான்னு இருக்கேங்க, நிச்சயமாக செய்யலாம். இதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் கேது பகவான் இருக்கார். அதே போல் ஆன்மீக சிந்தனை அதிகமாக வருங்க. இப்போ நிறைய கோவில்களுக்கு போகணும், நிறைய படிக்கணும், நிறைய ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆன்மா வந்து சுத்தமாகறதுக்கான வாய்ப்பை இப்போ வந்து கேது பகவான் கொடுக்குறார். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது, உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இறை நம்பிக்கை வந்துடும். இறையாண்மை மீது ரொம்ப பற்றாக இருப்பீங்க. மனசு சுத்தமாக வச்சுக்குவீங்க, இயல்பாக நடந்துக்குவீங்க, எல்லார்கிட்டையும் சகஜமாக இருப்பீங்க. உங்களுக்கான வெற்றியை நீங்கள் தேடி வர்றதுக்கு முன்னாடி உங்களை தேடி வெற்றி வந்துடும். இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் தான் அதை சரியான காலகட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. துலாம் ராசி எப்பொழுதும் சிறப்பாக இருக்க இறைவன் எப்பொழுதும் உங்கள் கூடயே இருக்கார். எல்லாம் வல்ல இறைவனம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.